பூந்தோட்டம், தோட்டம், பூந்தோட்டம் இது ஒரு ஊரின் பெயர். இந்த ஊர் எங்கே இருக்கிறது என்றால், மயிலாடுதுறையிலிருந்து சுமார் ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் திருவாரூர் செல்லும் வழியில் இந்த இடம் அமைந்துள்ளது. அந்த இடத்திலே சரஸ்வதி கோயில் என்ற ஒன்றும் இருக்கிறது. அங்கிருந்து கும்பகோணம் செல்ல முடியும். காரைக்கால் வழியாக நாகப்பட்டினம் செல்ல முடியும். அருகாமையிலே இரண்டு பெரிய கோயில்கள், சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட இரண்டு கோயில்கள் இருக்கிறது. அங்கே சென்று வந்துள்ளேன். அதுதான் அந்த பூந்தோட்டத்தின் சிறப்பு. எதற்காக நாம் பூக்களை வளர்க்கிறோம்? ஒவ்வொரு வீட்டிலுமே பூக்கள் இருக்கும் அல்லது கடையில் கிடைக்கும். இந்த பூக்களை நாம் எதற்காக வாங்குகிறோம் என்றால், பெரும்பாலும் பெண்கள் முடிசூட்டிக் கொள்வதற்காக, தலையில் வைத்துக் கொள்வதற்காக அவர்கள் பூக்களை வாங்குவார்கள். அதிகமாக வாசம் தரக்கூடிய மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ரோஜாப்பூ இதைத்தான் அவர்கள் வாங்குவார்கள், அணிந்து கொள்வார்கள். கதம்பம், பல மலர்களை ஒன்றாக சேர்த்து கதம்பம் என்று பூவாக, பூ மாலையாக அவர்கள் வைத்து விற்பார்கள். அதையும் பயன்படுத்தி கொள்வார்கள். பலர் மாலையை, அதாவது சில பூக்களை வைத்து அவர்கள் மாலையாக செய்வார்கள். அந்த பூக்களை பலர் தலைவர்களுக்கு அணிவிப்பார்கள், சாமி சிலைக்கு அணிவிப்பார்கள். திருமணத்தின் போது நல்ல விதவிதமான பூக்களை மாலைகளை செய்து அவர்கள் கணவன், அதாவது கணவனாக போகிற மனைவியாக போகிற இருவருக்கும் அவர்கள் செய்வார்கள். இதெல்லாம் நாம் அன்றாடம் பூக்களை பார்க்கிறோம். சில பூக்களிலிருந்து சென்ட், வாசனை திரவியம் என்கிறோமே, அதை தயார் செய்கிறார்கள். கொழுந்து மல்லிகைப்பூ வாசமாக இருக்கும், சாமந்தி பூ, இது போல பல மலர்களிலிருந்து அதிலிருந்து எக்ஸ்ட்ராக்ட் செய்து வாசனை திரவியங்களை அவர்கள் பல விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளார்கள் இருக்கிறது.
பன்னீர் என்று சொல்வோம். பன்னீரிலிருந்து, அதாவது ரோஜாவிலிருந்து, அதிலிருந்து எடுத்து தண்ணீர் போல தயாரித்து அதை ஒரு வாசனையாக திருமண வீடுகளில் தெளிப்பார்கள். இதெல்லாம் நாம் அன்றாடம் பார்க்க முடியும். பூக்கள், இந்த பூக்களில் இருந்து தான் நமக்கு காய்கள் வருகிறது, கனிகள் வருகிறது. நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த பூக்களுக்கெல்லாம் கனிகள் கிடையாது, ஆனால் அதனுடைய விதைகள் உண்டு. இப்போ மாம்பழம் எடுத்துக்கொள்கிறோம், இது போல கொய்யா பழம் எல்லாம் பூவிலிருந்து வரக்கூடியது தான். இது போல பலவிதமான பழங்கள் பூக்களிலிருந்து உற்பத்தியாகிறது. அந்த பழங்கள் எங்கே இருக்கிறதோ அல்லது எங்கே பூக்கள் இருக்கிறதோ அங்கே தேனீக்களும் சுற்றி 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 வந்து அவற்றை எடுத்துக்கொண்டு தேனை உருவாக்கும். இதெல்லாம் நாம் அன்றாடம் பார்க்கக்கூடியது. ஆனால் இன்னும் சிலர் இறந்துவிட்டால் இந்த பூக்களை அந்த சாலையில் தூக்கி போட்டு விடுகிறார்கள். நேற்று ஒரு நண்பரின் தாய் இறந்து போனதற்கு அந்த ஊர்வலத்தில் நாங்கள் சென்று வந்தோம். அங்கே அவர்கள் வெறும் பொரியை தூக்கி போட்டு போனார்கள். இதுதான் முறை. ஏனென்றால் அந்த வழியாக செல்கின்ற அந்த எறும்புகளோ அல்லது ஈக்களோ வேறு ஏதாவது சிறிய சிறிய அந்த பூச்சிகள் அதை உண்ணும். அதுதான் காரணம். ஆனால் இது போல குடம் குடமாக பூக்களை கொண்டு வந்து அது சாலையில் போட்டு அதை பெருக்குவதற்கு ஒரு ஆள், இப்படியெல்லாம் நான் பார்க்கிறேன். சென்னையில் தான் அதிகமாக பார்க்கிறேன். இது நடந்த இடமும் சென்னை தான். ஆனாலும் அங்கே அவர்கள் பயன்படுத்திய இந்த பொறியை தூவிவிட்டு போவது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. என்னால் பூக்களை பற்றி பேச வேண்டும் என்று நினைத்தேன். எப்படியெல்லாம் நாம் பூக்களை வாங்கி வீணடிக்கிறோம். அதுபோல மல்லி, எந்த மல்லி என்றால் மிக மிக அருமையாக பயன்படுத்தக்கூடியது தஞ்சாவூரிலே இருக்கக்கூடிய ஒரு பூக்கள் ரொம்ப மிக பிரசித்தி பெற்றது. மதுரை மல்லி ரொம்ப ஃபேமஸ். அதுபோல் இந்த பூக்கள் வைத்து பலர் வியாபாரம் நடத்துகிறார்கள். அதிகமாக பெண்கள் பயன்படுத்துகிறார்கள், கோயிலுக்கு செல்கிறார்கள். இது போல திருமண நிகழ்ச்சி மற்றும் அந்த சாவு அவர்கள் அந்த இதுக்கும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இதை சில விஷயத்தை என்னால் ஆதரிக்க முடிகிறது, சில விஷயத்தை என்னால் ஆதரிக்க முடிவதில்லை என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். எல்லோரும் இந்த பூக்களை சாலையில் போடுவதை தவிர்க்க நான் கேட்டுக்கொள்கிறேன்.